சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
ஆனா இது வரைக்கும் உங்க கணவர் எங்க இருக்காருங்கிறத பத்தியோ இல்ல உங்க குடும்பத்தை பத்தியோ ஏதாவது நான் கேட்டிருக்கேனா? மாமி, I'm sorry. சொல்ல விருப்பம் இல்லைன்னா வேண்டாம், விட்டுருங்க.
என் வாழ்க்கை ஒன்றும் அப்படி சுவாரஸ்யமானது இல்லை மரியா.
பார்த்ததுமே ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க ஊர்ல சுத்தாத இடமே இல்லை. கொஞ்ச நாள்லயே எங்க விஷயம் ஊர்ல எல்லாருக்கும் அரசல் புரசலா தெரிய ஆரம்பிச்சுடுத்து.
கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணி தேதியும் குறிச்சாச்சு. கல்யாணத்தன்னைக்கு நான் மட்டும் காத்திருந்தேன். கடைசி வரைக்கும் அவர் வரவே இல்லை. பெருமாளே, என்னை மன்னிச்சுடுன்னுட்டு எனக்கு நானே பறிபோன என்னோட வாழ்க்கை வாணி கையில இருக்குன்னு தெரிஞ்சுட்டுதும் நானே ஒதுங்கிண்டேன். மத்தவ மாதிரியே நானும் கல்யாணம் பண்ணிண்டு குழந்தை குட்டிங்களை பெத்துண்டு குறுகிய வட்டத்துக்குள்ள வாழ நான் விரும்பல. இப்ப இந்த உலகமே என்னோட சொந்தக்காராளா இருக்கா. அவளோட சுகதுக்கத்துல என்னால பங்கேத்துக்க முடியறது, மத்தவாளோட கஷ்டங்களை என்னால கண்கலங்க முடியறது. இதெல்லாம் உன்னண்ட மறைக்கணுங்கிற நோக்கம் நேக்கு கிடையாது மரியா. அதுக்கான சந்தர்ப்பம் நேக்கு கிடைக்கலே தவிர மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை.
சாரி மாமி, நான் உங்க மனசு ரொம்ப காயப்படுத்திட்டேன். I'm sorry.
காயப்பட்டு காயப்பட்டு என் மனசே காஞ்சு போயிடுத்து.
It's okay மாமி.
சரி, நீ போய் குளிச்சுட்டு வா, நான் டிஃபன் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
ஆ.
அம்மா, நான் புறப்படுறேன்.
ஆ, இது ஒரு நிமிஷம். வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? பூசு வேலை ஃபுல்லா முடிஞ்சிருச்சா?
ம், பூசு வேலை முடிஞ்சிருச்சு, ஒயரிங்கும் முடிஞ்சிருச்சு.
ஒயரிங் எல்லாம் ஓவரா?
ம், ஒரு கோட் பெயிண்ட்டும் அடிச்சாச்சு.
பரவாயில்லையே.
இன்னும் ஃபைனல் டச்சஸ் தான் பாக்கி.
அப்புறம் இந்த பேங்க் லோனை தவிர வெளியிலலாம் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தீங்களே, அதெல்லாம் கொடுத்துட்டீங்களா?
ஆ, எல்லாம் கரெக்ட்மா. பேங்க்ல இருபது லட்ச ரூபா லோன் கேட்டிருந்தப்ப முன்பணமாக ரெண்டு லட்ச ரூபா கட்ட சொல்லியிருந்தாங்க. அதை ஒருத்தர்கிட்ட வாங்கியிருந்தேன், அதை இன்னும் கொடுக்கலம்மா.
என்னப்பா, அந்த ரெண்டு லட்சம் தானே உங்களுக்கு ஆதார ஸ்ருதி, அதை நீங்க மறக்கலாமா? முதல்ல நீங்க அந்த கடனை தானே முடிச்சிருக்கணும்.
கரெக்ட் தாம்மா, அதை எப்படியோ மறந்துட்டு இருக்கனே. முதல்ல அவங்கள வீட்டில் போய் பார்த்து அவங்களுக்கு உரிய மரியாதையை செய்யணும்.
ம். ஆமா, அன்னைக்கு அந்த ரெண்டு லட்சம் ரூபாவை யார் கொடுத்தாங்கன்னு கேட்டப்ப அப்புறமா சொல்றேன் நீங்களே, யார் கொடுத்தாங்க?
சொல்கிறேம்மா.
ஐயா, என்ன பெருசா சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்றீங்க? சொல்லுங்க, யார் கொடுத்தது?
சஸ்பென்ஸ்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நேரம் வரும்போது சொல்கிறேன்.
சரி விடுங்க, இனிமே நானா கேட்க மாட்டேன். உங்களுக்கா சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க.
நிச்சயமாக சொல்கிறேம்மா, போயிட்டு வரேன்.
ம்.
மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு ஒரு அப்பா நினைக்கிறது தப்பா மாமி? அந்த தவிப்பில் தான் மரியா மனசு மாறிட்டார் நான் சந்தோஷப்பட்டேன். அந்த பாக்கியம் நமக்கு இல்லைங்கிறப்போ நாம் என்ன செய்ய முடியும்? அவளா என்னைக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாளோ அது வரைக்கும் நாம காத்திருக்க வேண்டியதுதான்.
இப்போதைக்கு மரியாவை நீங்க எதுவும் கேட்க வேண்டாம். அவ போக்கிலே விட்டுருங்கோ. எதிர்பாராத ஒரு நல்ல முடிவு வரலாம் இல்லையா? நம்ம கையில என்ன இருக்கு சொல்லுங்கோ.
மாமி,
வாங்கோ.
இதை பிடிங்க பிடிங்க முதல்ல என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன இதெல்லாம்? ஐயோ, எழுந்துருங்கோ. என்ன நீங்க ஏன் காலெல்லாம் விழுந்துண்டு?
ஐயோ, உங்கள் காலில் தானே விழணும். நான் இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன்னா அது காரணமே நீங்கள் தானே. அது என்னால் எப்படி மறக்க முடியும்?
எல்லாம் மாயம்மாவோட ஆசீர்வாதம். நீங்க நல்லபடியா வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டேன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, எப்ப நீங்க காஞ்சனாவோட சேர்ந்து வாழப் போறேள்?
அதுவும் உங்கள் ஆசீர்வாதத்தால் கூடிய சீக்கிரம் நடந்துரும் மாமி. அப்புறம் நீங்கள் எனக்கு ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து வாங்கி கொடுத்த ரெண்டு லட்ச ரூபாயும் அதுக்கான வட்டியும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்னோட வந்தீங்கன்னா போய் கட்டிட்டு வந்துடலாம்.
இப்ப அதுக்கு என்ன அவசரம்? நீங்க முதல்ல வாங்க, உக்காருங்கோ.
உட்காருங்க.
ஐயா, இவர் காஞ்சனாவோட ஆத்துக்கார், மரியாவோட அப்பா.
வணக்கம் சார்.
எனக்கு நல்லா தெரியும் மாமி.
தம்பி, மாமி கையால் பணம் வாங்கி தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க. இனிமே ஓஹோன்னு வரப்போறீங்க. ஏன்னா அவங்க கை ராசி அப்படி. ராசிங்கிறது என்ன? மனசு தானே.
உண்மை சார்.
நல்ல மனசு இருந்தா எல்லாம் நல்லபடியாக அமையும்.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க சார். அன்னைக்கு மட்டும் நான் மாமியை பார்த்துலன்னா இந்த கான்ட்ராக்டை எடுத்து செய்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் வந்திருக்குமா இல்லையானே தெரியல சார்.
போரும், நீங்க ரெண்டு பேரும் என்ன மாறி மாறி புகழ்ந்துட்டு இருக்கேளே. வாங்க, நாம பணத்தை போய் கட்டிட்டு வந்துடலாம்.
சரிங்க மாமி.
ஐயா, நான் அந்த ஃபைனான்ஸ் ஆஃபீஸ் வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன்.
சரி மாமி, வாங்க.
அப்போ நான் வரேன் சார்.
வரேன் ஐயா.
ஆ.
வசந்தி, நீயும் சித்திரை செல்வனும் பேசுறது இல்லைன்னு கேள்விப்பட்டதுல இருந்து எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் எவ்வளவோ சொன்னேன், அப்பெல்லாம் நீ கேட்கல. ஆனா நீயே அவனை இப்போ புரிஞ்சுக்கிட்டு பேசாம இருக்க பாத்தியா?
இத பார், நீ சந்தோஷப்படுற அளவுக்கு இங்க எதுவும் நடக்கல கோபி. என்னமோ நாங்க எப்படா பிரிவோன்னு வெயிட் பண்ண மாதிரி பேசுற. சித்திர மோசமானவனான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்கிட்ட பழகுன வரைக்கும் அவன் ரொம்ப டீசெண்டா தான் பிஹேவ் பண்ணியிருக்கான். இந்த ஒரு சின்ன தப்ப வச்சு நீ எந்த முடிவுக்கும் வந்துடாத. அவன் திடீர்னு ஏன் இப்படியெல்லாம் யோசிச்சான்னு எனக்கு தெரியல. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது சகஜம்தான். எப்பவுமே எல்லாருமே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடந்துக்கணும்னு நினைக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல. இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனால நாங்க நிரந்தரமா பிரியல. நீ ரொம்ப சந்தோஷப்படாத, கிளம்பு.
வசந்தி,
சொல்லு,
என்னை மன்னிச்சிருமா.
எல்லா உண்மையும் சொல்லு.
அண்ணன் மேலே எந்த தப்பும் இல்லை தங்கச்சி. இவர் துட்டு கொடுத்து எங்களை செட் பண்ணல, வேற ஒருத்தர் தான் துட்டு கொடுத்து உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக சொன்னார்.
அது யார் அதையும் சொல்லு.
தம்பி அது எதுக்கு தம்பி, மேட்ரு சொல்லிட்டேன்ல, இனிமேல் தங்கச்சி உன்னை நம்பும்.
இப்படி வா. போதுமா போதுமா? இப்பயாவது என்ன நம்புறியா?
இதுவும் நீ செட் பண்ண டிராமாவா இருக்காதுன்னு என்ன நிச்சயம்?
ஐயோ வசந்தி, இன்னும் நீ என்ன நம்பலைன்னா அவன் தான் அவளை சொல்லிட்டான்ல.
இத பார், நீ அவனை அடிச்சு கூட்டிட்டு வந்து சொல்ல சொல்லிருப்ப, நான் நம்ப மாட்டேன்.
ஐயோ நான்
இல்லக்கா, அண்ணன் சொல்றதுதான் கரெக்டு.
ராஜு, நீ எப்படி இங்க?
ஆமாக்கா, நான் தான் இந்த ஆளை இந்த அண்ணன்கிட்ட புடிச்சு கொடுத்தேன். ஸ்கூல்ல ஒன்னா படிக்கிற உங்ககிட்ட பிரச்சனை பண்ணி உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிருக்கான்.
சரி, இது எப்படி உனக்கு தெரியும்?
இவங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
சாரி சித்ர, நான் உன்னை பத்தி புரிஞ்சுக்காம ரொம்ப திட்டிட்டேன்.
அப்பா இப்பயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டே, அது போதும் எனக்கு. டேய் ராசு, உனக்கு கோடி புண்ணியம்டா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க அக்கா கூட்டிட்டு போங்க, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு.
அப்படி என்னடா முக்கியமான வேலை?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, போங்க.
ஆ வா.
நீங்க வாங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
டே டே டே, அவங்க தான் பழம் விட்டாங்கல்ல, சேட்டுக்கிட்ட செல்ஃபோன் திருடினதை போட்டு கொடுத்துறாதரா.
சரி சரி, அண்ணன் மேல எப்பயும் ஒரு பயம் இருக்கட்டும். போங்க போங்க.
வரேன்.
ஐயோ,
எப்படி எப்படி ரெண்டு பேரும் ராசியா நீங்க?
அதான் ஃப்ரெண்ட்ஷிப். நீங்க அன்னைக்கு சொன்னீங்களே இந்த காலத்து பசங்களை புரிஞ்சிக்கவே முடியலன்னு, ஆனா நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். சரி, நீங்க போய் டிஃபன் எடுத்துட்டு வாங்க.
என்னத்த புரிஞ்சுக்கிட்டீங்களோ? சரி, திரும்ப ரெண்டு பேரும் அடிச்சுக்காம இருந்தா சரிதான். நான் போய் டிஃபன் எடுத்துட்டு வரேன்.
சித்ர, நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுல நிறைய பேருக்கு வயித்தெரிச்சல் தெரியுமா?
யாருக்கு வயித்தெரிச்சல் இருந்தா என்ன, நம்மளை இனிமேல் யாரும் பிரிக்க முடியாது.
வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம், உட்காருங்க. ஆ வணக்கம். என்ன எல்லாரும் உங்க தலைவரை கூட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
வீடை நல்லபடியாக கட்டி முடிச்சிட்டீங்க. இவங்களுக்கெல்லாம் இருப்பு கொள்ளலை, எப்போ குடி போகிறதுன்னு கேட்குறாங்க.
நியாயமான ஆர்வம் தானே. இனிமே இது உங்க வீடு, எங்க போயிட போகுது, சீக்கிரமே குடி போலாம்.
வீட்டையெல்லாம் பார்த்தோம். எங்களுக்கு இப்படி ஒரு வீட்டில் வாழறதுக்கு பாக்கியம் கிடைக்கும் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல மேடம்.
ஆடி மாதம் முடிஞ்சதும் குடி போயிட்டா நல்லது மேடம்.
ஆமாமா, நானும் அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இது இந்த ஒயரிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஈபில இருந்து வந்து பார்த்துட்டு கனெக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நாம ஒரு நல்ல நாளா பார்த்துட்டு கிரக பிரவேசம் முடிச்சுட்டு அப்புறம் குடி போயிடலாம்.
கரண்ட் எப்போ மேடம் வரும்?
டெபாசிட் கட்டியாச்சு. அவங்க வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துருவாங்க.
முதல்ல குடி போயிடுறோம், அப்புறமா கரண்ட் வரட்டுமே.
யோ, ரொம்ப அவசரப்படாதீங்க. ஒரு வீடா ரெண்டு வீடா நூறு வீட்டுக்கு கரண்ட் கனெக்ஷன் வர வேண்டாம். மேடம் என்ன தெரியாமலையா பேசுகிறாங்க? கரண்ட் இல்லாமல் ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம், அதுக்கப்புறம் தாங்குமா? சும்மா கடந்து குதிக்கிறீங்க.
ஆ இருங்க, இது பாருங்க, கூடிய சீக்கிரத்துல கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. அப்புறம் கரண்ட் இல்லாம அங்க போய் குடியிருந்தா நல்லா இருக்காது.
சரிங்க மேடம்.
சீக்கிரம் கனெக்ஷன் கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. சீக்கிரமா நீங்க குடி போயிடலாம்.
சரிங்க மேடம்,
சரி வராங்க மேடம்.
வரேன் மேடம்.
வரேன் மேடம்.
வாங்க.
கடைசி கட்டம் வரைக்கும் வர விட்டுட்டீங்களே மேடம். இன்னும் கரண்ட் ஒன்று தான் பாக்கி. அதுவும் வந்துருச்சுன்னா அந்த ஏரியாவே நாளெல்லாம் பௌர்ணமி ஆயிடும். காஞ்சனா நகர் திறப்பு விழாவுக்கு அப்புறம் அந்த ஏரியாவிலே லேண்ட் வேல்யூ எகிரிடும்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு காஞ்சனா நகருக்கு முக்கியத்துவம் இருக்கு. ரியல் எஸ்டேட்டையே மாத்துற அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு. அதுக்கு மேலே உங்களால் எதுவும் செய்ய முடியாது மேடம்.
ஏன் முடியாது? அந்த காஞ்சனா நகருக்கு மட்டும் இல்ல, அந்த காஞ்சனாவுக்கும் சேர்த்து நாளெல்லாம் அமாவாசையை என்னால மாத்த முடியும்.
புரியலையே மேடம்.
மனுஷனுக்கு எப்படி உயிர் வாழ்றதுக்கு ஆக்சிஜன் முக்கியமோ அதே மாதிரி வீட்டுக்கு கரண்ட் சப்ளையும் முக்கியம். கரண்ட் சப்ளை இல்லாம இருட்டுல எப்படி குடும்பம் நடத்த முடியும்? வெறும் ஆடு மாடு தான் கட்டி வைக்க முடியும்.
அதனால கரண்ட் வராமல் தடுக்க போறீங்களா?
நோனோ, பௌர்ணமியும் நானே, அமாவாசையும் நானே. நானே சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் கொடுப்பேன், ஆனா சுவாசிக்க முடியாது.
புரியலையே மேடம்.
நாளைக்கு என்ன வந்து பாருங்க, புரியும்.
ஓகே.
ஆமா, இந்த ஈபி விஷயம் என்னாச்சு?
வந்துட்டாங்கம்மா, வந்து செக் பண்ணியும் போயிட்டாங்க. என்ன நூறு வீடுன்றதால நம்ம சைட்டில் தனிப்பட்ட முறையில் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டுட்ருக்காங்க.
ஓ
ஒரு ரெண்டு மூணு நாளாக கனெக்ஷன் கொடுத்துட்றேன்ட்டாங்க.
அப்பா, அவங்கெல்லாம் எப்போ குடி போறது குடி போறதுன்னு என்னை போட்டு தொலைச்சி எடுத்துட்டு இருக்காங்க. வீட்ல வெளிச்சத்தை பார்த்தா தான் அவங்க திருப்தி அடைவாங்க. கொஞ்சம் சீக்கிரம் அந்த ஈபி விஷயத்தை பாத்துருங்க.
ஏம்மா, அதுக்காக தானே இப்படி ராத்திரியும் பகலுமா உழைச்சிட்ருக்கோம். நம்மளுக்கே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்போது அவங்களுக்கு இருக்காதா பின்ன?
எப்படி உழைப்பு உங்களோடது. என்னமோப்பா, இந்த வேலையை ஆரம்பிச்சதை நினைச்சாலே எனக்கு பிரமிப்பா இருக்கு. மனசு நிறைஞ்சு போயிருக்கு எனக்கு.
ம்,
என்ன இப்படி கொட்டாய் விடுறீங்க? போய் தூங்குங்க.
நீ தூங்கலையா?
இது இந்த ஃபைலை பார்க்க வேண்டியிருக்கு, அதை பார்த்துட்டு அப்புறம் நான் தூங்குறேன்.
வரேம்மா, Good night.
Good night. Yes.
Madam, உங்களை மகாலிங்கம் பார்க்கணும்னு சொல்கிறாரு.
ஆ, வர சொல்லுங்க.
மேடம் வணக்கம் மேடம்.
வாங்க மகாலிங்கம், உட்காருங்க.
ஆ, எல்லார் வீட்டுக்கும் கரண்ட் வந்துருச்சுங்க மேடம். நான் வேலை முடிஞ்சு போகிறப்ப ஆசையாக இருக்கேன்னு வீட்டை போய் பார்த்தேன். எல்லார் வீட்லேயும் லைட் எரியுது மேடம்.
அப்படியா? எனக்கு இன்டிமேஷன் வரலையே. ஒருவேளை வந்து சொல்லாம கொடுத்துருப்பாங்களோ? ஓகே, எப்படியோ நல்ல விஷயம் நடந்திருக்கு. நீங்க எல்லாம் ஆசைப்பட்ட மாதிரியே சீக்கிரத்திலே கிரகப்பிரவேசம் பண்ணிடுவோம். நான் ஒரு நல்ல நல்லா பார்த்து சொல்றேன்.
சரிங்க மேடம். அப்படியே நீங்கள் எங்கள் எல்லார் வீட்லேயும் வந்து விளக்கேற்றி வைக்கணும் மேடம்.
வந்துட்டா போது.
அப்போது நான் புறப்படுறேன் மேடம்.
வாங்க.
இந்த கம்பெனி, அதோட தொழிலாளிங்க, இவங்களெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கூடிய சரியான ஆள் நீ தான். இந்த பாரு, இந்த கம்பெனியை உன் கையில் ஒப்படைச்சிட்டேன்.
இல்லப்பா,
அதை காப்பாற்ற வேண்டியது உன் கையில் தான் இருக்குது.
பா, நீங்க இந்த கம்பெனியை விட்டுட்டு போகும்போது கடனை மட்டும் விட்டுட்டு போல, நூத்துக்கணக்கான தொழிலாளர்களோட வாழ்க்கையை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல. நான் உங்ககிட்ட கொடுத்த வாக்குறுதிப்படி ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டேன். நிறைஞ்சிருக்குப்பா, என் என் மனசு நிறைஞ்சிருக்குப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
நேற்று நான் வந்து சொன்னப்போ நாளைக்கு தெரியும்னு சொன்னீங்களே மேடம். நாளைக்கு தெரியும்னு சொன்னீங்களா இல்லை நாளைக்கு எரியும்னு சொன்னீங்களா? நூறு வீட்டுக்கும் கரண்ட் சப்ளை கொடுத்தாச்சு. எல்லா வீட்லேயும் லைட் எரியுது. கூடவே என் வயிறும் பத்திக்கிட்டு எரியுது. நமக்கு இருந்த கடைசி வாய்ப்பையும் கோட்டை விட்டீங்களே மேடம். என்னமோ ஆக்சிஜன் மூச்சு அது இது நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க?
இரியா, என்கிட்ட கை நீட்டி காசு வாங்குற உனக்கே இவ்ளோ டென்ஷன் இருந்தா காஞ்சனாவை பழி வாங்குறதே லட்சியமா வச்சிருக்கிற எனக்கு எவ்ளோ டென்ஷன் இருக்கும்?
லட்சியம் இருந்தா மட்டும் போறாது மேடம், அதை நிறைவேற்றுறதுக்கு ஏதாவது பண்ணணும்.
செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன்.
அப்புறம் எப்படி லைட் எரியுது? நானே என் கையால எல்லா சுவிட்சையும் போட்டு பார்த்தேனே.
நீங்க லைட் எரிஞ்சதை மட்டும்தான் பாத்தீங்க. நாளைக்கு என்னெல்லாம் எரிய போதுங்கிறத நீங்களே பாப்பீங்க.
ஏன் சிரிக்கிறீங்க மேடம்?
இந்த கவிதா காரணம் இல்லாம சிரிக்க மாட்டா. நாளைக்கு நீங்களே நான் சிரிச்சதுக்கான காரணத்தை சொல்லுவீங்க.
ஆ, நான் வரேன் மேடம்.